காசிக்கு இணையான தேவார பாடல் பெற்ற சிவன் கோவில். விநாயகரின் 2ஆம் படை வீடான ஆலத்து விநாயகர் அமைந்துள்ள சிவன் கோவில். சிவபக்தர்கள் கட்டாயம் தரிசிக்க வேண்டிய முக்தி தரும் சிவ ஆலயம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயமானது கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பேருந்து நிலையம் அருகில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கோயிலோட முழுமையான அட்ரஸ், கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இங்குள்ள மூலவரின் பெயர் விருத்தகிரீஸ்வரர். இவருக்கு பழமலைநாதர், முதுகுந்தர் என்றும் பெயர் உண்டு. அம்மனின் பெயர் விருத்தாம்பிகை. அம்மனுக்கு பாலாம்பிகை, இளைய நாயகி என்றும் பெயர் உண்டு. தலவிருசமாக வன்னி மரம் உள்ளது. தீர்த்தமாக மணிமுத்தாநதி, நித்யானந்த கூபம், அக்னி தீர்த்தம், சக்கர தீர்த்தம், குபேர தீர்த்தம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் புராண பெயர் திருமுதுகுன்றம். இந்த ஆலயம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரால் தேவார பாடல் பெற்ற திருத்தலம். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது 9வது தலம். அதேபோல் தேவார பாடல் பெற்ற 274 சிவ ஆலயங்களில் இது 220வது தேவார தலமாக உள்ளது. இங்கு சிவன் சுயம்புமூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கிரிவலம் நடைபெறுகிறது. தலவிருசம் வன்னிமரம் 1200 ஆண்டுகள் பழமையானது என்று கூறுகிறார்கள். இத்தலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட முக்தி கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது போல விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்கிறது. இத்தலத்தில் ராஜகோபுரத்தை அடுத்த இடது பக்கம் உள்ள ஆலத்து விநாயகர் சன்னதி விநாயகரின் 2வது படை வீடாகும். காளஹஸ்தியில் உள்ளது போல இவர் 18 படிகள் இறங்கி தரிசிக்கும்படி அமர்ந்துள்ளார். இந்த ஆலத்து விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். ஒரு முறை உலகம் அழிந்த பொழுது இத்தலம் மட்டும் அழியாமல் இருந்தது. சிவத்தலங்கள் அனைத்திலும் 1008 தலங்கள் சிறப்பானதாக கூறப்படும். இதில் 4 தலங்கள் முக்கியமானவை. அதில் விருத்தாசலமும் ஒன்று. சைவ சமயத்தில் 28 ஆகமங்கள் உண்டு. இவற்றை 28 லிங்கமாக இத்தலத்தில் முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்துள்ளார். இந்த லிங்கங்கள் கோவிலில் வடமேற்கு பகுதியில் தனி சன்னதியில் அமைந்துள்ளன. இதில் தெற்கு வரிசையாக உள்ள லிங்கங்கள் நடுவில் விநாயகரும், மேற்கு வரிசையாக உள்ள லிங்கத்தின் நடுவில் வள்ளி தேவானையுடன் முருகப்பெருமானும் அருள் பாலிக்கின்றனர். விருத்த என்றால் முதுமை என்று அர்த்தம். அசலம் என்றால் மலை என்று பொருள்படும். எனவே விருத்தாசலம் என்றால் பழமலை என்பது பொருள். இதுவே விருத்தாசலம் என்ற ஊருக்கான பெயர் காரணம்.
இக்கோயிலில் எல்லாமே 5 தான். இந்த ஆலயத்தில் 5 மூர்த்திகள் உள்ளனர். விநாயகர், முருகன், சிவன், சக்தி, சண்டிகேஸ்வரர். இறைவனுக்கு 5 திருநாமம்: விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருத்தாசலேஸ்வரர், முதுகுன்றீஸ்வரர், விருத்தகிரி என்ற 5 பெயர்கள் உண்டு. இந்த ஆலயத்தில் 5 விநாயகர்கள் உள்ளனர். ஆலத்து விநாயகர், மாற்றுரைத்த விநாயகர், முப்பிள்ளையார், தசபுஜ விநாயகர், வல்ல கணபதி ஆகியோர் உள்ளனர். இறைவனை தரிசனம் கண்ட ஐவர் உரோமச முனிவர், விபசித்து முனிவர், குமாரதேவர், நாத சர்மா, அனவர்த்தினி ஆகியோர் இறைவனின் தரிசனம் கண்டுள்ளனர். இந்த ஆலயத்தில் 5 கோபுரங்கள் அமைந்துள்ளது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் கண்டராத்தின கோபுரம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் 5 பிரகாரங்கள் உள்ளது. தேரோடும் திருசுற்று, கைலாய திருசுற்று, வன்னியடி திருசுற்று, 63 திருசுற்று, பஞ்சவர்ண திருசுற்று என 5 பிரகாரம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் 5 கொடிமரங்கள் உள்ளன. இந்த கொடிமரங்களுக்கு முன்புள்ள நந்திகளுக்கு இந்திர நந்தி, வேத நந்தி, ஆத்ம நந்தி, மால்விடை நந்தி, தர்ம நந்தி என்ற பெயர்கள் உண்டு. இந்த ஆலயத்தில் 5 உள் மண்டபம் உள்ளன. அர்த்த மண்டபம், இடைக்கழி மண்டபம், தபன மண்டபம், மகா மண்டபம், இசை மண்டபம் அமைந்துள்ளது. அதே போல 5 வெளி மண்டபம் அமைந்துள்ளது. 20 கால் மண்டபம், தீப ஆராதனை மண்டபம், 100 கால் மண்டபம், விபசித்து மண்டபம், சித்திர மண்டபம் என 5 மண்டபம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் 5 வழிபாடுகள் செய்யப்படுகிறது. திருவனந்தல், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரக்சை, அர்த்தஜாமம் என 5 வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இந்த ஆலயத்திற்கு 5 தேர் உள்ளது. விநாயகர் தேர், முருகன் தேர், பழமலைநாதர் தேர், பெரியநாயகி தேர், சண்டிகேஸ்வர் தேர் அமைந்துள்ளது. இந்த தலத்திற்கு 5 பெயர்கள் உண்டு. திருமுதுகுன்றம், விருத்தகாசி, விருத்தாசலம், நெற்குப்பை, முதுகிரி என 5 பெயர்கள் உண்டு. இந்த ஆலயத்தை 5 தேவர்கள் வழிபட்டுள்ளனர். திருமால், பிரம்மா, இந்திரன், குபேரன் மற்றும் குபேரனின் தங்கை. அதே போல இங்கு 5 ரிஷிகள் வழிபட்டுள்ளனர். சுக்கிரன், யாக்குனவல்கியர், அகத்தியர், அத்திரி மற்றும் காசியபர் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். ஒரு முறை சுந்தரர் திருவாரூரில் நடக்கும் பங்குனி உத்திர திருவிழாவில் அடியார்களுக்கு அன்னதானம் செய்ய பொருள் சேகரிக்க ஒவ்வொரு தலமாக சென்றார். இத்தலம் வரும்பொழுது இறைவன் சுந்தரருக்கு 12,000 பொன்னை தந்தார். திருவாரூர் செல்லும் வழியில் கள்வருக்கு பயந்து இந்த பொன் அனைத்தையும் இங்குள்ள மணிமுத்தா நதியில் போட்டுவிட்டு இறைவனின் அருளால் திருவாரூர் குளத்தில் மூழ்கியிருத்தார். இதை அடிப்படையாக கொண்டு ஆற்றில் போட்டு குளத்தில் தேறுவது போல் என்ற பழமொழி தோன்றியது. இறைவன் தந்த பொன் மாற்று குறையாத தங்கம்தானா என்று சுந்தரர் மனம் அலைப்பாய்ந்ததை உணர்ந்த இறைவன் நம்பிக்கைக்காக தும்பிக்கை நாயகனை சாட்சியாக அமைத்து பொன்னை மாற்று உரைத்து காட்டினார். திருவாரூர் குளத்தில் பெற்றுக்கொள்ளவும் செய்தார். எனவேதான் இத்தலத்தில் உள்ள சுற்று பிரகாரத்தில் அமைந்துள்ள விநாயகர் பெருமானின் பெயர் மாற்றுடுத்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். மற்ற சிவ ஆலயங்களில் துர்க்கை அம்மன் சிவன் கோயிலில் ஆட்சி செய்வதாக அமைந்திருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் துர்க்கை உமையவளாக விருத்தாம்பிகையின் வடக்கு பக்கத்தில் நின்ற கோலத்தில் இருந்து அருளாசி செய்வது தனி சிறப்பாகும். இங்குள்ள அர்த்த மண்டபத்தில் 4 வேதங்களே 4 தூண்களாக அமைந்துள்ளன. இத்தல தீர்த்தமான மணிமுத்தாறு நதியில் இறந்தவர்களின் அஸ்தியை கரைத்தால் அது கல்லாக மாறி நதியிலேயே தங்கி விடுவதாக தல புராணம் சொல்கிறது. காசியை போன்று விருத்தாசலமும் முக்தி தலமாகும். இங்குள்ள மணிமுத்தாறு நதியில் நீராடி மூலவர் பழமலைநாதரை வழிபட்டால் காசில் நீராடி விஸ்வநாதரை வழிபட்ட பலன் கிடைக்கும். எனவே இத்தலம் விருத்த காசி என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் இறக்கும் உயிர்களை அனைத்தும் அன்னை விருத்தாம்பிகை தன் மடியில் வைத்து தன் புடவை தலைப்பால் விசிறி அவைகளின் பாவங்களை விலக்குகிறாள். சிவபெருமான் அருகே அமர்ந்து கொண்டு உயிர்கள் மோசம் அடைவதற்கான நமசிவாயம் எனும் பஞ்சாசர மந்திரத்தை கூறுகிறார் என தல புராணம் கூறுகிறது. யுகம் கண்ட தலமான இங்கு உள்ள அம்மனின் திருநாமம் விருத்தாம்பிகை. ஒரு முறை திருவண்ணாமலையிலிருந்து சிதம்பரம் செல்ல வந்த குரு நமசிவாயர் இத்தலத்தில் இரவு தங்கினார். அப்பொழுது அவருக்கு பசி ஏற்பட்டது. பசியை போக்க இத்தல பெரியநாயகியிடம் சோறு வேண்டி கிழத்தி என்று சொல் வரும்படி ஒரு பாடல் பாடினார். இதை கேட்ட பெரியநாயகி கிழவி வேடத்தில் வந்து, கிழவி எவ்வாறு சோறு கொண்டு வர முடியும்? இளமையுடன் இருந்தால் தானே நீ கேட்டது கிடைக்கும் என கூறி மறைந்தாள். இதை கேட்ட குரு நமசிவாயர் வேறொரு பாடலை பாடி அந்த பாட்டில் மயங்கிய அம்மன் இளமை கோலத்துடன் அவருக்கு காசி கொடுத்து சாப்பாடு வழங்கினாள். அன்று முதல் பாலாம்பிகை என்ற பெயர் இவளுக்கு ஏற்பட்டது. இத்தலத்து முருகப்பெருமானை குறித்து அருணகிரிநாதர் 10 திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். அதேபோல் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் காலத்தில் இத்தலம் பழமலை என்று அழைக்கப்பட்டது. சிவபெருமான் முதன் முதலில் இங்கு மலை வடிவில்தான் தோன்றினார் என்றும், இந்த மலை தோன்றிய பின்புதான் உலகில் உள்ள அனைத்து மலைகளும் தோன்றியது என்றும், திருவண்ணாமலைக்கும் முந்திய மலை என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இத்தலம் முன்பு ஒரு காலத்தில் குன்றாக இருந்ததாம். விபசித்து முனிவர் முத்தா நதியில் மூழ்கி இரவு திருக்கோயிலில் தங்கியிருந்த பொழுது அவருக்கு அருள் கிடைக்கப்பெற்று திருப்பணி செய்யும் பேறு பெற்றார். இத்திருக்கோயிலில் தலமரமாக உள்ள வன்னிமரத்தின் இலைகளை திருக்கோயிலில் திருப்பணியின் பொழுது விபசித்து முனிவர் தொழிலாளருக்கு வழங்க அந்த இலைகள் அவர்கள் உழைப்பிற்கு ஏற்றவாறு பொற்காசுகளாக மாறியது என்றும் புராண கதை உண்டு. இந்த வன்னி மரம் 1700 ஆண்டுகளுக்கு முன்பானது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இங்குள்ள ஈசனை வழிபடுபவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். இத்தலத்து துர்க்கை அம்மனை வழிபடுபவருக்கு கல்யாண வரம் கைகூடும். மேலும் குழந்தை வரம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கும். ஞாயிறு அன்று ராகு கால வேளையில் வடைமாலை சாத்தி இத்தல பைரவரை வணங்கினால் அடுத்தடுத்து வரும் இடர்கள் துன்பங்கள் தூளாய் போய்விடும். சுவாமிக்கு நல்லெண்ணெய், திரவிய பொடி, பால், தயிர், பழசாறு, இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். தவிர உலர்ந்த தூய வஸ்திரம் சாத்தலாம். இது தவிர சுவாமிக்கு சங்காபிஷேகம், கலாபிஷேகம் ஆகியவையும் செய்யப்படுகிறது. அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், புடவை சாத்துதல் ஆகியவற்றை செய்யலாம். பல அற்புதங்களை கொண்டுள்ள இந்த பழமையான சிவன் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.